சீஸ்து நூலிசி அதின் இயற்பின் மூலீட்டு பெறலாம் தர்ரவல்லால் பரிசுத்த கர்த்தரால் அதுது சுபிருவத்தில் இருந்து செய்த நல்லோತರ அண்ணிய அல்லாஹ் ஹபீபெதேவுக்கு bénédictatet ஆமீன் புறா கதிராக பிராமில்லekin அல்லாஹ்வத்தக்கு பிராயமத்தக்கு குட்ட்டே மொப்பிட்டட ஆமீன் இந்த விஷயம் லாஹி ஹபீபெதே இந்த சித்த மாஹத்மாவு ரோடால்களைgetElementByIdது போல ஒருநாள் எழுதியதான்னு அல்லாஹ்வுன் ஹபீமே அண்ணியட சந்நிதியில் இருக்கறவங்களா

ਅੰਗੇ ਪਰ ਉਤਰ ਕੇ ਗਈ ਬਰਦ ਜੋਲੀ ਤੇਰੀ ਆ ਮੁਹੱਬਤ ਨੂੰ ਟਕਰ ਦੇ ਤੇ ਜਾਉ ਕੋ ਖਾਲੀ ਇਹਦੀਏ ਉਹਨਿਨੂੰ ਕੋਲਾ ਤੇ ਹੀ ਉਰ ਵਿੱਚ ਉਹਨਿਨੂੰ ਕੋਲਾ ਤੇ ਹੀ ਉਰ ਵਿੱਚ ਪਾਂਡ ਕੱਟ ਮੰਗ ਨਿਰਕੂ ਜਬੀਏ ਅਗਾਣ ਪ੍ਰਦੀਸ਼ ਜਬੀਏ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ ਮੇਰੀ ਆ ਮੁਹੱਮਦ ਲੂਟ ਕਰ ਮੇ